சுற்றிலும் சமுத்திரம். இனி யோவானுக்கு ஒரு லைஃப்னா இதை தாண்டி தான் யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா பரலோகம். சமுத்திரத்தை தாண்டி இனி ஒரு லைஃப் நீ கற்பனை கூட பண்ண முடியாம இருக்கலாம். யோவானே, ஒன்றை புரிந்து கொள். டொமிஷியன் அங்கிருந்து நினைச்சிட்டு இருக்கிறான், யோவான் அழிந்தான் என்று. பரலோகம் உனக்கு Promise பண்ணுகிறது. சத்துரு நினைக்கிற மாதிரி உன் முடிவு இருக்காது. சத்துரு கேட்கலாம், ஓ அப்ப நீ சாவே மாட்டியா? நான் சாவேன், ஆனா நீ நினைக்கிற மாதிரிலாம் சாக மாட்டேன். கர்த்தர் குறித்திருக்கிறபடி இதோட முடிஞ்சது, இனி பரலோகம் தான், இனி எனக்கு இங்க வாழ்க்கை கிடையாது என்று இருக்கிற அநேக உள்ளங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை வெளிப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். சமுத்திரம் இல்லாமல் அவர் சமுத்திரத்தை என்ன செய்வாரா? அடிப்பாரா. அப்பொழுது சமுத்திரம் வற்றி போய்விடும். நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். இந்த சமுத்திரத்துக்குள்ளிருந்து நீ அழுத அழுகையின் பலன் வரப்போகிறது. வாயை திறந்து சொல்லுங்க, என் கண்ணீருக்கு பலன் வரப்போகிறது. இந்த சமுத்திரம் என் முடிவல்ல. இந்த வேதனை இல்லாமல் போகும். சத்துரு நினைப்பது போல என் முடிவு இருக்க போகிறது இல்லை.